LPG gas tanker லாரிகள் அறிவித்துள்ள காலவரையற்ற வேலைநிறுத்த போராட்டத்திற்கு தடை விதிக்க கோரி இந்தியன் ஆயில் எண்ணெய் நிறுவனம் தொடுத்துள்ள வழக்கு நாளை விசாரணைக்கு வருகிறது. நாமக்கல்லை தலைமையிடமாக கொண்டு செயல்பட்டு வரும் தென்மண்டல LPG tanker lorry உரிமையாளர்கள் சங்கத்தின் அவசர பொதுக்குழு கூட்டம் கடந்த 2 நாட்களுக்கு முன்பு நடைபெற்றது. இதில் 3500 கேஸ் டேங்கர் லாரிகளுக்கு எண்ணெய் நிறுவனங்கள் ஒப்பந்தம் கோரிய நிலையில் 2800 கேஸ் டேங்கர் லாரிகளுக்கு மட்டுமே ஒப்புதல் கடிதம் வழங்கப்பட்டுள்ளதை கண்டித்தும், போக்குவரத்து சுங்க கட்டணங்கள் தொடர்பாக ஆயில் நிறுவனங்கள் டேங்கர் லாரி உரிமையாளர்களுக்கு 3 ஆண்டுகளுக்கு மேல் வழங்கப்படாமல் உள்ள நிலுவைத் தொகைகளை விடுவிக்க வேண்டும் என்பன உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தியும் காலவரையற்ற வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபடுவதாக அறிவிக்கப்பட்டது. இந்த வேலைநிறுத்த போராட்டம் சட்டத்திற்கு புறம்பானது எனவும் போராட்டத்திற்கு தடை விதிக்க கோரியும் இந்தியன் ஆயில் நிறுவனத்தின் தலைமை பொது மேலாளர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்தார். அதில் டேங்கர் லாரி வேலைநிறுத்தம் காரணமாக கோடிக்கணக்கில் நிதி இழப்பு ஏற்படுவதோடு பொதுமக்களுக்கு சமையல் எரிவாயு கிடைக்காமல் தட்டுப்பாடு ஏற்படும் சூழல் உருவாகும் எனவும் தெரிவித்திருந்தார். இந்த வழக்கு சென்னை உயர்நீதிமன்றத்தில் வரும் திங்கட்கிழமை விசாரணைக்கு வரவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.